இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கும் ஒரு சமூகத்தினுடைய மேல்நோக்கிய பயணத்துக்கும் ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இருக்க வேண்டியது நூலகங்களும் நூலக இயக்கங்களும். நம்மில் எத்தனை பேர் நூலகங்களில் உறுப்பினராக இருக்கிறோம்? நூலகங்களுக்கு சென்று புத்தகம் எடுத்து படிப்பதை எத்தனை பேர் நாம் பழக்கமாக வைத்திருக்கிறோம்? எப்பயாவது போகலாம், ஆனால் அது ஒரு பழக்கமாக நம்மிடம் இருக்கிறதா? பாரதிதாசன் புத்தகசாலை என்று ஒரு அருமையான கவிதை எழுதியிருக்கிறார். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சகமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிது இனிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். நாலைந்து வீதிகளுக்கு ஒன்று வீதம் நல்லதுவாய் வசதியாய் இல்லம் வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். உண்மையிலேயே நம்முடைய நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திலும் கூட நூலக இயக்கம் மிகப்பெரிய பங்கு ஆற்றியிருக்கிறது. நூலகங்கள் என்பவை வெறும் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் அல்ல. ஒரு புத்தகம் என்பது அது இறந்து போன ஒரு உடலை போல தான். அதை வாசகன் தொடும் பொழுதெல்லாம் அது உயிர் பெறும். நூலகங்களுக்கு சென்று புத்தகம் எடுத்து வாசிக்கிற பழக்கம் என்பது நம்மிடம் இல்லை. இதற்காக பல பேர் தங்களுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஐயங்கை வெங்கட்ரமணையா என்பவர் புத்தகங்களை மாட்டு வண்டியில ஏற்றிக்கொண்டு ஊர் ஊராக சென்று மக்களிடம் புத்தகங்களை கொடுத்தார். அவர் எஸ் ரங்கநாதன் என்பவர் நூலக இயக்கத்தினுடைய தந்தை என்று நாம் இன்றைக்கு மதிக்கிறோம். ஒரு ஊரில் நூலகம் என்பது இன்றைக்கு பரவலாக இருக்குது. ஆயிரக்கணக்கான நூலகங்கள் நம்முடைய கிராமங்களில் கூட இருக்கிறது. ஆனால் அதை போய் பார்ப்பவர்கள், அதை போய் புத்தகம் எடுப்பவர்கள் என்பது மிக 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 குறைவாக இருக்கிறது. புத்தகங்களை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த நூலகம் எப்படி இயங்கும்? நூலகம் என்பது வாசகர்கள் சந்திக்கும் இடம், புத்தகங்களும் மனிதர்களும் சந்திக்கும் இடம்தான் நூலகம். ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? வாசிப்பு என்பது ஒரு இயக்கமாக மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு திருவிழா போல நம்முடைய ஊர்களிலே கோவில் திருவிழாக்கள் நடக்கும் பொழுது எல்லா வேலையும் ஒத்தி வச்சுட்டு ஊரே அந்த விழாவிலே பங்கேற்கும். அதை போல புத்தக வாசிப்பை நாம் வந்து கொண்டாட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இது ஒரு பண்பாடாக மாற வேண்டிய அவசியம் இருக்கு. எது நீடித்த காலம் பழக்கமாக இருக்கிறதோ அதுதான் பண்பாடாக மாறும். பண்பாடாக மாறிவிட்ட ஒன்றை நிறுத்த முடியாது. அது தொடர்ந்து தலைமுறை தலைமுறைக்கும் போய்கொண்டே இருக்கும். இந்த புத்தக வாசிப்பை நாம் நம்முடைய வீடுகளில் துவங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
வீடுகளிலே நாம் ஒன்றாக கூடி உணவு உண்கிறோம், ஒன்றாக கூடி தொலைக்காட்சி பார்க்கிறோம், ஒன்றாக கூடி சந்தோஷப்படுகிறோம், துக்கமான சம்பவங்கள் நடந்தால் ஒன்றாக கூடி கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் ஒன்றாக கூடி புத்தகம் வாசிப்பதில்லை. இது ஒரு பண்பாடாக நமக்கு இல்லை. அப்படி இல்லாத காரணத்தால் குடும்பத்தில் எல்லோரும் வாசிப்பதற்கு ஏற்ற புத்தகங்களையும் உருவாக்குவதில்லை. நாம் ஒரு பண்பாடு இருந்தால்தான், ஒரு பழக்கம் இருந்தால்தான், ஒரு நடைமுறை இருந்தால்தான் ஒரு புதிய விஷயங்களும் உருவாகும். நம்முடைய சமூகத்திலே நூலகங்களுக்கும் நூல்களுக்குமான இடம் என்பது அது எப்போதாவது நினைத்தால், எல்லா வேளையும் ஒளிந்தால் அது போகின்ற இடமாக நம்ம வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் ஒரு வெளிச்சம் பெற்ற, ஒளி பெற்ற ஒரு சமூகமாக இருக்கிறோமா, ஏன் இல்லாமல் இருக்கிறோம் என்று கேட்டால் புத்தகங்களும் நூலக இயக்கமும் பலவீனமாக இருப்பதுதான் ஒரு காரணம் என்று கூறலாம். தமிழகத்தில் இன்றைக்கு புத்தக கண்காட்சிகள் பரவலாக மாவட்டங்கள் தோறும் நடக்க துவங்கி இருப்பது ஒரு நல்ல ஒரு துவக்கம் என்று நாம் பார்க்க வேண்டும். உங்கள் ஊருக்கு அருகிலேயே மாவட்ட தலைநகரங்கள் எல்லாம் இப்போது புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. நூற்றுக்கணக்கான புத்தக சாலைகள் அங்கே வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன. விதவிதமான புத்தகங்கள் அங்கே காத்திருக்கின்றன. நமக்கெல்லாம் வாய்த்திருப்பது ஒரு வாழ்க்கை, ஆனால் ஒவ்வொரு புத்தகமும் ஒரு வாழ்க்கை. ஒரே மனித பிறப்பிலே பல வாழ்க்கைகள் வாழ வேண்டுமானால் நாம் புத்தகங்களை நாடிச் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு புத்தக கண்காட்சிகளின் வழியாக நம்மை வீடு தேடி புத்தகங்கள் வருகின்றன. நாம் அவற்றை வரவேற்று அதற்குள்ளே புகுந்து நம்முடைய புதிய புதிய வாழ்க்கைகளை வாழ வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.